வணக்கம். அன்றைய தமிழர்களின் ஒரு ரசிக்கும்படியான சிலேடை உரையாடல். ஒருவருக்கு காலில் நெருஞ்சி முள் குத்திவிட்டது. அவர் வைத்தியரிடம் போய் தனக்கு முள் குத்தியதை சிலேடையாகச் சொல்கிறார். முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டு போகையிலே இக்காலை ஐந்து தலை நாகம் ஒன்று அழுந்த கடித்தது காண். முக்கால் என்பது மூன்றாவது காலான கைத்தடி. மூவிரண்டு என்பது ஆறு. ஐந்து தலை நாகம் என்றால் நெருஞ்சி முள். அதற்கு ஐந்து பக்கமும் முள் இருக்கும். கைத்தடி எடுத்துக்கொண்டு ஆற்று பக்கம் போகையிலே நெருஞ்சி முள் குத்திவிட்டது என்பது இதன் பொருள். வைத்தியரும் தமிழில் சளைத்தவரில்லை. அவர் சொன்னாராம், பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் பேரில் காலை வாங்கி தேய் என்று. இதற்கு அர்த்தம் பத்துரதன் தசரதன், பத்துரதன் புத்திரன் இராமன், புத்திரனின் மித்திரன் சுக்ரீவன், மித்திரனின் சத்துருவின் மனைவி தாரை, தாரையின் காலை எடுத்துவிட்டால் தரை, நெருஞ்சி முள்ளை எடுப்பதற்கு காலை தரையில் தேய் என்றாராம் இரண்டாவது புலவர். எப்படி இவர்களின் தமிழ் விளையாட்டு! நன்றி, வணக்கம். டிஸ்கிரிப்ஷனில் முழு விளக்கமும் இருக்கிறது.